வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது 27 நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சிவபூத கணங்களை பற்றி. மும்மூர்த்திகளில் சிவபெருமானே பெரும் தெய்வமாக போற்றப்படுவது ஏனென்றால், மும்மூர்த்திகளில் பிரம்மா, விஷ்ணு இவர்கள் இருவரிடம் படைத்தல், காத்தல் என்னும் இரு தொழில்கள் மட்டுமே உண்டு. ஆனால் சிவபெருமானிடம் அழித்தல், அருளல், மறைத்தல் என்னும் முத்தொழிலின் முதல்வன் அவர். இந்த மறைத்தல் என்பதில் நாம் பொருள் கொள்ள வேண்டியது நம் கண்களுக்கு புலப்படாத, நம் அறிவுக்கு எட்டாத சித்துக்கள். இந்த சித்துக்களை முறையாக கையாளத் தெரிந்து அதில் ஆய்வு செய்பவர்களே சித்தர்கள் எனப்பட்டனர். அப்படிப்பட்ட சித்துக்களில் சிவபூத கணங்களான பூத வேதாளங்களை பற்றியும் 27 நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய பூத வேதாளங்களின் பெயர் மற்றும் மந்திரங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த சித்துக்களை நாம் வழிபட்டு வந்தால் நாம் வாழ்வில் மறைமுகமாக நாம் அனுபவித்து வந்த துன்பங்களிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய பூத வேதாளம் கட்கதாரி பூத வேதாளம். இந்த பூத வேதாளத்திற்குரிய நாமம் வசிய மந்திரம் ஓம் சிவசேனை கட்கதாரி பூத வேதாளம் நம நம வசிவசி. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே என்ற திருமூலரின் வாக்குப்படி இந்த பூத வேதாளங்களின் மந்திரங்களை நீங்கள் உச்சரித்து வரும் பொழுது உங்கள் மனதிலும் உடலிலும் உங்கள் வாழ்விலும் நடக்கக்கூடிய மாற்றத்தை நீங்கள் அனுபவித்து பிறருக்கு பகிரும்படி அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.